மேடையில் அமைந்திருக்கின்ற நாங்கள் தான் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக சட்டமன்ற உறுப்பினர்களாக அமைச்சர்களாக மண்டல குழு உறுப்பினர்களாக மாமன்ற உறுப்பினர்களாக நாங்கள் இருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு முழு காரணமாக இருக்கக்கூடியவர்கள் எங்களை தேர்ந்தெடுத்த எதிரி அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய முதலாளிகளாக இருக்கின்ற நீங்கள் தான் எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தான் உங்களுக்கு சேவை செய்யக்கூடிய சேவகர்கள் ஓட்டு கேட்க வரும்பொழுது நாங்கள் என்னென்ன வாக்குறுதியை கொடுத்து ஓட்டு கேட்டோமோ எந்த நம்பிக்கையின் மீது எங்கள் வைத்து எங்களுக்கு நீங்கள் வாக்களித்தீர்களோ அதை காப்பாற்ற வேண்டும் அந்த நம்பிக்கையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நாங்கள் இன்றைக்கு உழைக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு முழு காரணமாக இருக்கக்கூடியவர் நமது மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் எல்லோரும் சொன்னது போலத்தான் இந்த ஆட்சி என்பதே பெண்களுக்கான ஆட்சியாக ஒவ்வொரு திட்டத்தையும் பெண்கள் சார்ந்து பெண் பெண்கள் சொந்த காலில் நிற்க வேண்டும் பெண்கள் அவர்கள் தான் நாட்டின் கண்கள் என்ற வகையில் இன்றைக்கு ஒவ்வொரு திட்டமும் கட்டணம் இல்லாமல் பேருந்துல பயணம் செய்வதிலிருந்து மகளிர் சுயஒதுக்குழு வழங்குவதிலிருந்து அப்படி உங்களுக்கான ஒரு புதுமை பெண் திட்டமாக இருந்தாலும் சரி இன்றைக்கு அதையும் விரிவுபடுத்தி இருக்கின்றோம் அரசு உதவி பெறுகின்ற பள்ளியில் படிக்கக்கூடிய தமிழ் வழியில் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் அது பொருந்தும் என்று சொல்லியிருக்கிறோம் பொம்பளை பிள்ள மட்டும் அவ அவன் எனக்கு பையன் தான் சொன்னால் கவலைப்படாதீங்க தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாக பையனையும் கல்லூரியில் சேர்த்து வையுங்கள் அது மூன்று வருஷம் படிப்பாக இருந்தால் நாங்கள் முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் நாங்கள் தருகின்றோம் அது நான்கு வருட படிப்பாக இருந்தால் நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய் நாங்கள் தருகின்றோம் அது ஐந்து வருட படிப்பாக இருந்தாலும் அறுபதாயிரம் ரூபாய் நாங்கள் தருகின்றோம் என்று சொன்ன தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரை பெற்றிருக்கிறது இந்த தமிழ்நாடு ஆக இப்படி யாருமே எந்த ஒரு முதலமைச்சரும் சிந்திக்காத பல்வேறு திட்டங்களை அவர் செய்து கொண்டிருக்கின்றார் அது மட்டும் தானா பள்ளிக்கல்வித்துறை சார்பாக இதுவரைக்கும் நம்முடைய தமிழ்நாட்டு வரலாற்றே இல்லாத அளவிற்கு காலை உணவு ஒரு பள்ளிக்கூடத்துக்கு முதலமைச்சர் போறார் அங்கே இருக்கின்ற பிள்ளைங்கள்ட்ட கேட்குறாரு சாப்பிட்டீங்களான்னு முதல்ல கேட்குறாரு இன்னும் சாப்பிடலங்க பொதுவாக நாங்கள் கிளம்ப சாப்பிட மாட்டோம் ஒரு டீ கொடுப்போம்னு ஒரு பண்ணு சாப்பிடுவோம் அவ்வளோதாங்க ஏன்னா எங்கள் அம்மாலாம் வேலைக்கு போயிடுவாங்க எங்கள் அப்பா வேலைக்கு போயிடுவாங்க போனாங்கன்னா நைட்டு ஆறு மணி ஏழு மணிக்கு மேலே தாங்க வருவாங்க என்று சொல்லும் பொழுது அதை உணர்ந்த தமிழ்நாட்டோட முதலமைச்சர் அந்த பள்ளிக்கூட நிகழ்ச்சியிலேருந்து நேராக கோட்டைக்கு போனார் அங்கே இருக்கின்ற அதிகாரி எல்லாத்தையும் வரவழைச்சார் அவர் சொன்னார் முதல்ல என் பிள்ளைங்களாம் யாரும் பசியோட பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடாது அதுக்கு ஒரு திட்டத்தை திட்டுங்கள் என்று சொல்லுகிறார் இரண்டு நாட்கள் திட்டத்தை தீட்டிட்டு எல்லாரும் வர்றாங்க எல்லா அதிகாரியும் வர்றாங்க ஐயா நீங்கள் சொன்னது சரி தான் ஆனால் இந்த திட்டத்தை நம்ம செயல்படுத்த வேணா கிட்டத்தட்ட நானூறு கோடி ரூபாய் ஆகும் ஒரு வருஷத்துக்கு என்று சொன்னும் பொழுது அது எத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் ஆனாலும் சரி என் பிள்ளைங்களாம் சாப்பிட்டுட்டு வயிறாறு நான் பள்ளிக்கூடத்துக்கு வர வேண்டும் என்று சொல்லி கொண்டு வந்த திட்டம் தான் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் நான் கூட நாங்கள் வெறும்னா முதலமைச்சர் காலை உணவு திட்டம்னு வைக்காதீங்க அது மு க ஸ்டாலின் உணவு திட்டம்னு வைங்க அதுதான் வரலாறு சொல்லும் என்று அதையும் சொன்னோடு மருத்துவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இதெல்லாம் சொல்றது காரணம் இன்றைக்கு இந்து பத்திரிகையில ஒன்றிய அரசாங்கத்தினுடைய ஒரு ஆய்வறிக்கை வந்திருக்கு இந்த ஆய்வறிக்கை என்ன தெரியுமா சொல்லுது தமிழ்நாட்டில் தான் ஒன்னாம் வகுப்பிலிருந்து எட்டாம் வகுப்பில் படிக்கிற பிள்ளைகள் இடைநிற்று இல்லாமல் நம்ம பிள்ளைங்க திடீர்னு ஸ்கூலுக்கு போவாங்க அப்புறம் ஒரு மாதம் ஸ்கூலுக்கு போகாமல் இருப்பாங்க ஆக இப்போ எட்டாவதுக்கு மேலே பள்ளியை பள்ளி படிப்பே படிக்காமல் நிறுத்திவிடுவாங்க ஒன்பதாவது படிக்கிற பிள்ளைங்க பத்தாவது படிக்கிற பிள்ளைங்க ஒன்பதாவது வரைக்கும் படிப்பாங்க பத்தாவது படிக்காமல் விட்டுருவாங்க ஆனால் இந்த இடைநிற்றலை குறைக்க வேண்டும் என்று நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் கொண்டு வந்த திட்டத்தின் மூலமாக நாம் சொன்ன அறிக்கை கிடையாது ஒன்றிய அரசாங்கம் ஆகியோருக்கு என்ன தெரியுமா சொல்லுது ஒட்டுமொத்தமாக இந்தியாவிலேயே மூன்றாவது இடத்தில் தமிழ்நாடு இருக்கின்றது இடைநிற்றலை இருக்குது என்று சொல்றாரு குறைத்தது எவ்வளவு தெரியுமா இல்லாத அளவுக்கு அனைவருமே இன்றைக்கு வந்து பள்ளிக்கூடத்திற்கு அந்த பிள்ளைகள் வருகிறார்கள் என்று சொன்னால் அதற்கு முழு காரணமாக இருக்கக்கூடிய நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இப்படி பல்வேறு பெருமைகளுக்கு சொந்தக்காரர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தான் வடநாட்டை சார்ந்தவங்க சொல்றாங்க நம்பர் ஒன் முதலமைச்சர் என்று சொன்னால் அது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் என்று சொல்றது நம்முடைய முரசொலி அல்ல நம்முடைய தினகரன் அல்ல தமிழ்நாட்டை சார்ந்த எந்த பத்திரிகையும் அல்ல வடநாட்டை சார்ந்தவங்க பத்திரிக்காரங்க சொல்கிறாங்க எல்லோரும் கொண்டாடுகின்ற ஒரு முதலமைச்சரை பெற்றிருக்கின்றோம் ஆக இந்த முதலமைச்சருடைய திட்டத்தை எல்லாம் அவருடைய கரத்தை வலுப்படுத்துவது யார் தெரியுமா இன்றைக்கு நாம் யாருக்கு பிறந்தநாள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம் அந்த துணை முதலமைச்சர் இன்னைக்கு நமக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர் அவருடைய மேற்பார்வையில் அவருடைய கண்காணிப்பில் அது வழங்கப்படுகின்றது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு வந்து இருபது லட்சம் பிள்ளைங்க காப்பல சாப்பிட்டுட்டு பள்ளிக்கூடத்துக்கு வராங்கன்னா அந்த திட்டத்தை செயல்படுத்துறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய துணை முதலமைச்சர் மகளிர் சுய குழுக்களுக்கான கடனை வழங்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சர் விளையாட்டு வீரர்களை நாம் ஊக்கப்படுத்துகின்றோம் இங்கே பேசிய பிரகாஷ் சொன்னது மாதிரி ஒட்டுமொத்தமாக உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவு தமிழ்நாட்டை இன்றைக்கு விளையாட்டினுடைய தலைநகரமாக அவர் மாற்றி காட்டுகிறார் என்று சொன்னால் அதை செய்யக்கூடியவர் யார் என்று சொன்னால் இன்றைக்கு நான் பிறந்தநாள் கொண்டாடி கொண்டிருக்கின்ற நமது மாண்முக துணை முதலமைச்சர் ஆக அப்படி துணை முதலமைச்சர் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் நாம் இன்றைக்கு இது போன்ற பிறந்தநாடுகளை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம் ஆக அந்த வகையிலே நீண்ட நேரம் நீங்க பணியில் உட்கார்ந்து தெரியுது அந்த வகையில் இங்கே உரையாற்றி இருக்கின்றவர்கள் அனைவருக்கும் சேர்ந்து சேர்ந்து மட்டுமல்ல வருகை தந்திருக்க நாமும் வாழ்த்துவோம் நம்முடைய துணை முதலமைச்சர் வாழ்வாங்க வாழணும் நூற்றாண்டு கடந்து வாழ்கணும் நம்முடைய முத்தமிழிய கலைஞர் எந்தெந்த பெருமையெல்லாம் வெற்றினாரோ அதை தாண்டி அவர் வாழ வேண்டும் என்று நாமும் சேர்ந்து வாழ்த்தோம் என்று சொல்லி ஒரு நல்ல நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற நம்முடைய பகுதி கழக செயலாளர் மனைவியாளர்களுக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன் நன்றி